Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 5 ரூபாய் note. Signature S Jagannathan, serial number X67651901. 5 ரூபாய் நோட்டில் எஸ் ஜெகநாதன் கையொப்பமிட்ட 4 மான் உருவம் கொண்ட நோட்டின் மதிப்பு தற்போது பழைய நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகள் சேகரிப்பாளர்களால் அதன் நிலை மற்றும் அதிகமான தன்மையை பொறுத்து நிர்ணயிக்கப்படுகின்றது. பேக் சைடு 4 மான் இருக்கும். மொத்தம் 13 மொழிகளில் அச்சிடப்பட்டுள்ளது இந்த நோட்டு. 1970 5 rupees UNC bank note S Jagannathan 4 மான் பேக் சைடு இருக்கும். பேப்பர் சைஸ் 117 × 63 mm. பொதுவாக எஸ் ஜெகநாதன் கையெழுத்திட்ட நோட்டு ரொம்ப ரேரான நோட்டு. இதில் 4 மான் நோட்டு. இதில் 5 மான் நோட்டாக இருந்தால் ரொம்ப அதிகமான விலைக்கு போகும். ஆனால் இந்த நோட்டு 4 மான் நோட்டு என்பதால் இந்த நோட்டு நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 250 ரூபாய் வரை விலை போகும். இந்த note ebay.com, coinbazaar.com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அந்த வெப்சைட் தளங்களில் பொருட்களை வாங்கவோ விற்கவோ முடியும். அதில் நீங்கள் விற்பனையாளராக பதிவு செய்து உங்களிடம் இருக்கும் நோட்டுகளை ஃபோட்டோ எடுத்து அப்லோடு செய்து உங்களுடைய contact address, contact cell number இவை அனைத்தும் அதில் அப்லோட் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் உங்களை இந்த நோட்டு வாங்குபவர்கள் கான்டாக்ட் பண்ணி நல்ல விலைக்கு வாங்கி கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கோம். தவறாமல் arp coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.